நகர்த்தி கொண்டு போகிறதுல ரெண்டு குட்டி பசங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஒருத்தன் பேர் வந்து கரண் சக்கரவர்த்தி, இன்னொன்று உடம்பு சரியில்லை, அவன் பேர் ஆலன் கிருஷ்ணா. இந்த ரெண்டு பேரும் தான் படத்தை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அந்த கதையை நகர்த்தி கொண்டு போவாங்க. அது அவங்களுக்கே தெரியாது. பயங்கர சேட்டை. தம்பி ஏதாவது பேசணும்னு நினைக்கிறீங்களா? சும்மா பேசு. நன்றி சொல்லு, நன்றி சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி, நன்றி.
நன்றி.
இப்படிதான் பேச மாட்டேன். ஆனால் நீங்கள் ஸ்கிரிப்ட் பேப்பர்ட்ட கையில் கொடுத்தீங்கன்னா ரெண்டு பக்கம்னாலும் மனப்பாடம் பண்ணி அப்படியே நடிப்பாங்க. ரொம்ப நல்லா நடிப்பாங்க. நன்றிம்மா.
நன்றி.
நன்றி.
அடுத்ததாக அழைக்கிறோம் சௌந்தர் சார் அவர்களை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாமா எதற்கு என்னத்தை பேசுறது, மாமா பேச்சுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்கீங்க. அதனால் சீக்கிரம் விடைபெறது பெட்டர்னு நினைக்கிறேன். அதாவது சமூக ஆர்வலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சினிமா ஆர்வலர் தான் இசக்கி கார்வண்ணன் தலைவர். அதாவது உண்மையிலேயே சினிமா வந்து லவ் பண்ணுற ஒரு ஆளுங்க. சினிமா அதாவது ஒவ்வொரு படத்துக்கும் ஒன்று ஏதாவது வித்தியாசமான இயக்குனர், ஒரு வித்தியாசமான கதைக்களம். இதை வந்து ரொம்ப நான் ஒரு நாள் ஒரு கதையை கேட்டு தலைவர் இது மாதிரி ஒரு நல்ல கதை இருக்குது கேளுங்க அப்படின்னோடனே சரி அனுப்பி விடுங்க அப்படின்னாரு. மணி அப்போ ஒரு 8:30 9 இருக்கும் நைட்டு. கேட்டுட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, பண்ணலாம். ஸோ இந்த ஆர்வம் இருக்கிறவங்க வந்து சினிமாவில் எப்படியும் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, ப்ரொலாங் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கிட்டு வந்து தலைவர் தான் சொல்லி அவர் போட்டார். பட் இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் இங்கே எனியோ thanks. அதனால் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக எப்போ பார்த்தாலும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருப்பேன், ஏற்றிட்டே இருப்பாங்க. என்ன என்ன எடுக்கிறாங்க, ஏது எடுக்கிறாங்க, அப்போ டப்பிங்கில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது, ஓ எடுத்திருக்காங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுது. அதனால் வந்து இந்த ஆட்டிங்கிற அந்த டைட்டிலே வந்து ஒரு வித்தியாசமான டைட்டில். இந்த படத்தோட லொக்கேஷனை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ நான் வந்து ஊட்டிக்கு வந்து நிறைய தடவை போயிருக்கேன், ஷூட்டிங்க்கு பல படங்களுக்கு போயிருக்கேன். இந்த படத்தோட அந்த லொக்கேஷனே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம மகேந்திர சார்லாம் செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காட்டுத்தனமான ஒரு லொக்கேஷனு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து ரொம்ப அன்பாக பழகிற விதம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதாவது காலையில் 6 மணிக்கு போனால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த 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 ஊட்டியில் அந்த ஊரே தள்ளி இருக்கும், ஊட்டிலேருந்து ரொம்ப தள்ளி இருக்கும், ரொம்ப அற்புதமாக.
ஆட்டி அந்த எழுத்துல இட்டன்னா பார்த்தீங்கன்னா கத்தியும் புத்தகமும் இருக்குது. அதுவே இந்த படத்தோட கதையை சொல்லுது. இசக்கி கார்வண்ணன், கிட்டு இந்த இரண்டு தம்பிகளும் வந்து வீரம், நம்முடைய வாழ்வியல் இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் அண்ணன் சீமான். அவரோட சீமானோட தம்பிகள் எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி அழகாக தன்னோட கலை பயணத்திலையும் பிறழாமல் அழகாக நகர்த்தி கொண்டு போகிறாங்க.
அதாவது 15 வருடங்களுக்கு மேலே நான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சுயசார்பு, தற்சார்பு, நமது கல்வி, நம் மக்கள், நம் மண், நம் வளம், நம்ம மலை எல்லாத்தையும் வந்து பேசிக்கிட்டே இன்னும் சொல்லப்போனால், ஏய் இதை பாருங்கப்பா, இதை மனசால ஏற்றுங்கப்பா நிறைய கதறிட்டு இருக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து ஆப்பிரிக்க கண்டத்தில் ஒருத்தர் பர்கினோ ஃபாசோ அப்படின்ற ஒரு நாட்டில் இருக்கிற அதிபர் இப்ராஹிம் ட்ரோரோரே அப்படின்றவர் இவர் அண்ணன் சீமான் சொன்னதை அங்கே இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போது ஏதோ எங்கேயோ ஒரு ஆப்பிரிக்க கண்டத்தில் பேரே தெரியாத இருந்த நாட்டில் இப்போ ஒருத்தர் வந்து மேலே வர முடியும் அப்படின்னா நாளைக்கு இவரோட கனவுகள் நமக்கு ஏன் கிட்டாதா? கிட்டும். அதுபோக இந்த படத்தை பார்க்கும், இந்த படத்தோட ட்ரெய்லர், இந்த டிசைன் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இப்போது இந்த படத்தோட வணிகம் வந்து சிறப்பாக இருக்கும்னு தோணுது. காரணம், சமீபத்தில் ஒரு படத்தோட ப்ரொமோஷன் அண்டு ரிலீஸ் இதுக்கு வந்து நிறையா அலைஞ்சேன். அப்போ வந்து எல்லா தேட்டருமே வந்து வித்தியாசமான நல்ல படங்களை வரவேற்க தயாராக இருக்காங்க. மக்கள்கிட்ட பேசும்போது, ஆப்ரேட்டர்கிட்ட பேசும்போது, தியேட்டர் மேனேஜர்கிட்ட பேசும்போது அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து மக்கள் விரும்புகிற படத்தை கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆட்டி அப்படின்ற படம் எல்லா மக்களாலையும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தோட வெளியீட்டில் நானும் உதவ தயாராக இருக்கிறேன். அதுக்கு முக்கிய காரணம் காதல் சுகுமார். நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் சமூக வலைதளங்களிலும் சராசரி.
For inviting me, and thank you, director sir, for having me here and in this beautiful evening. And இப்போ தான் ட்ரெய்லர் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்கு. It looks interesting and இந்த மாதிரி கதைகள் கண்டிப்பாக பார்க்கணும். அண்ட் தியேட்டரில் போய் பாருங்கள் எல்லாரும். அண்ட் இந்த மாதிரி படம் சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. And once again, my best wishes to the director sir. Where is director sir? Okay. And producer sir, Isaki sir, and the entire cast and crew of this Atti movie. My best wishes. Thank you so much. Nandri.
Tamil வரலாறு, தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படலை. ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது. தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு 3 படங்கள், முதலில் ஃபேமிலி மேன் என்ற ஒரு வெப் சீரிஸ் வந்தது. எவனோ ஒருத்தன் இந்த இனத்துக்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான். இந்தியா முழுக்க அதை விநியோகம் பண்றான், பெரிய வசூல் நடத்துறான். திருப்பி ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம், இந்த இனத்திற்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான், பெரிய வணிகம் பண்றான். இப்போ சமீபத்துல கிங்டம் அப்படின்னு ஒரு படம், இந்த இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் அதை படமா எடுத்து தமிழர்கள் என்றால் ரவுடிகள் பொறுக்கிகள் என்று காட்டி, அதுவும் குறிப்பாக ஈழத் தமிழர்களை, ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து ரவுடிகளாக சித்தரித்து ஒரு படத்தை எடுக்கிறான். ஆனா அந்த படத்தை எங்க வேணாலும் நீ ஓட விடலாம், எங்க கோட்டைக்குள்ள உன் படம் ஓடாது என்று சொல்லி அந்த படத்தை ஓட ஓட விரட்டிய தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்ப எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இடத்துல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே இதே அரங்கில சொன்னேன், ஒரு காலத்துல 1950ல இருந்து 70 காலகட்டம் வரைக்கும் அண்ணாவின் தம்பிகள் திரையை ஆண்டார்கள். இன்றைக்கு அண்ணனின் தம்பிகள் திரையுலகத்தை ஆளுகிறார்கள். அப்படி ஒரு அண்ணனின் தம்பியாகத்தான் சகோதரர் கிட்டு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி, சின்ன சின்ன உணர்வுகளை சின்ன சின்ன தொகைகளில் எடுக்கக்கூடியவர். 150 கோடியில படம் எடுக்கிறாங்க, கதை இல்ல. பெரிய பெரிய நடிகர்கள் இயக்கக்கூடிய இயக்குநர்கள்ட்ட கதை இல்ல. ஆனா பெரிய நடிகர்கள் கதை இல்லாத இயக்குநர்கள்ட்ட தான் நடிக்கிறாங்க. ஆனா கதை இருக்க இயக்கக்கூடிய இயக்குனர் பெரிய நடிகர் வர்றதில்லை. அதான் எங்க பிரச்சனையே. ஆகச்சிறந்த கதைகளை கிட்டு வச்சு கிட்டத்தட்ட 2018 காலகட்டத்துல சாட்டை என்கிற வலையொலி தொடங்குவதற்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்தவர் கிட்டுதான். நான் வந்து நக்கல் நையாண்டியா பேசுவேன் மேடைகள்ல, ஐயா வைகோ போல பேசுவேன், கலைஞர் ஐயா போல பேசுவேன், கமலஹாசன் போல பேசுவேன், மிமிக்ரி பண்ணுவேன். அது இயல்புல சின்ன வயசுல இருந்து பண்றது. இப்ப மேடைகள்ல வந்து நான் ஐயா வைகோ போல பேசுறதா அண்ணன் கூட கண்டிப்பா, டேய் யார வேணாலும் பேசு, அண்ணன் வைகோ திருமாவளவன் வேல்முருகன் பேசாத அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை அவர் தான் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு தாய் அன்போடு எல்லோரையும் நேசிப்பார் இல்லையா, அதனால பேசக்கூடாதுன்றவாங்க. நாங்க என்ன பண்ணோம், களவாணித்தனமா எங்க அண்ணனுக்கு தெரியாம அண்ணன் எங்க யூடியூபியா பார்க்க போறாரு அப்படின்னு கிட்டு ஒரு நைய புடைன்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாப்ல. அப்ப அவர் கூப்பிட்டாங்க,